எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திட்டு இருக்கான்.
Hi guys, Vandalur Zoo போலாமா? என்ன மாதிரி நீங்களும் Chennai யிலே இருந்துட்டு அந்த பக்கம் போகாமலே 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் Zoo பக்கம் போறீங்கன்னா இப்போ என்னென்னலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ என்ட்ரி ஃபீ, டைமிங் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel Dhana's Daily Diaries. இங்கே வந்து நான் டெய்லி வந்து மினி vlogs போடுவேன். அதுக்கப்புறம் அப்பப்போ லாங் வீடியோஸ் போடுவேன். எங்கேயாச்சும் வெளியே போகிறோன்னா உங்கள் வீட்டில் வந்து கிட்ஸ் இருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு ஹோம் மேக்கர் மாம் இல்லை நியூலி மேரிட்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூஸ், குக்கிங் சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வரும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணது தான். ஸோ சண்டே மார்னிங் போகலான்னு சொல்லிட்டு சாட்டர்டே நைட் தான் கன்ஃபார்மே பண்ணோம். ஸோ மார்னிங் வந்து நாங்கள் லேட்டாக தான் கிளம்பணுமே, ஒரு வீட்டிலேருந்தே ஒரு 10:30க்கு மேலே தான் கிளம்பணும். ஸோ நாங்கள் பைக்கில் போகல, கோயம்பேடு வரைக்கும் பைக்கில் போயிட்டு அங்கே வந்து நாங்கள் பஸ்ஸில் போனோம். 70V வந்து பஸ் நம்பர். அதோட சார்ஜ் வந்து ஒருத்தருக்கு 30 rupees.
Vadapalani. Next stop, Vadapalani.
இது வந்து கோயம்பேடுல பைக் பார்க் பண்ண பில் 25 ரூபா வாங்கினாங்க நைட் வரைக்கும். நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராலாம் வாங்கல, அதே 25 ரூபா தான். நாங்கள் ஒரு 8 மணிக்கு வந்து எடுத்தோம் வண்டி. ஸோ 25 ரூபா தான். நீங்கள் இங்கேயுமே வந்து விடலாம். நாங்கள் வந்துட்டோம், அவ்வளோதான், 1 ஹவர்ல வந்துட்டோம் இங்கே வண்டலூர் Zoo. இங்கேயுமே வந்து பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்லாம் இருக்கு. அதோட எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன், வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. பஸ் டிராவலே பார்த்தீங்கன்னா 1 hour 10 minutes கிட்டே வந்துருச்சு. கரெக்டாக வாசல்லேயே இறக்கி விட்டுருவாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் இப்போ கவுண்டர்ல வந்து ஆளெல்லாம் இல்லை, எல்லாமே மிஷின் மாதிரி வச்சிருக்காங்க. ஸ்கேன் அங்கங்க QR code வச்சிருப்பாங்க, நீங்க ஸ்கேன் பண்ணி டிக்கெட் வாங்கிக்கலாம். நீங்க போகும்போதே வாட்ஸ்அப்ல கூட டிக்கெட் வாங்கிக்கலாம். அது என்ன நம்பர் சொல்லிட்டு சைட்ல கொடுக்குற யூஸ் பண்ணிக்கோங்க. அங்க போனாலும் நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல மிஷின் இந்த மாதிரி வந்து ஜிபேல பே பண்ணி நீங்க வந்து டிக்கெட் வந்து கையில எடுத்துக்கலாம். அதோட டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 200 ரூபாய், சைல்டுக்கு வந்து பிலோ 5 இயர்ஸ்னா ஃப்ரீ. 5 to 12 இயர்ஸ்க்கு வந்து 50 rupees வாங்குறாங்க. உள்ள போனோம்னா ஃபர்ஸ்ட் இந்த ஹோட்டல் இருக்கும், சாப்பிட்றதுனா இங்க சாப்பிட்டுக்கோங்க. இதான் ரேட்டு. ஸோ லஞ்ச் வந்து இங்க தான் சாப்பிட முடியும். ஸ்நாக்ஸ், ஜூஸ், டீ, காஃபி அதெல்லாம் உள்ள நிறைய கடை இருக்கு. லஞ்ச் வெரைட்டிஸ் வந்து இங்க மட்டும்தான் இருக்கு. ஸோ இங்க நாங்க சாப்பிட்டுட்டோம், ஏன்னா காலையில சாப்பிடலன்னு சொல்லிட்டு இங்க வாங்கிட்டோம். இந்த முட்டை பாத்தீங்கன்னா 40, இந்த பிரிஞ்சி வந்து 80, சாம்பார் ரைஸ் வந்து 70. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வந்து ஃபுட்டெல்லாம் உள்ள ஏதோ எடுத்துட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது முன்னாடியே செக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த வாட்டி சைக்கிள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இதுக்கு முன்னாடி ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி போனோம். அதுக்கு முன்னாடி நான் போனதே இல்லை, குட்டி வயசுல போயிருக்கேன். ஸோ அப்போ நாங்கள் சைக்கிள் எடுக்கல, நடந்தே போனோம்னா செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்டி சைக்கிள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி போனோம். எலக்ட்ரிக் சைக்கிள் தான் எடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் அது வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. கடகடன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க ரெண்ட்டுக்கு. இந்த சைக்கிள் தான் இருந்தது. ஸோ பாப்பாவும் இருக்கனால கூட வச்ச மாதிரி 2 பேருமே எடுத்துக்கிட்டோம். ரொம்ப வருஷம் கழிச்சு சைக்கிள் ஓட்டுறதே எனக்கு பயங்கர ஒரு மாதிரி வைபா இருந்தது. நான் சைக்கிள் தான் ஸ்கூல் படிக்கும் போது ஓட்டினேன். அதுக்கப்புறம் நான் சைக்கிள் ஓட்டவே இல்லை. நான் இப்பதான் ஓட்டுறேனே. ஃபர்ஸ்ட் அப்படி இப்படி இருந்தது, அதுக்கப்புறம் சூப்பரா ஓட்ட ஆரம்பிச்சேன். எனக்கு ஜூவை விட இந்த சைக்கிள் ஃபுல் டே ஓட்டுனது தான் பயங்கர எனர்ஜியா இருந்தது.
சைக்கிள்.
உங்களால ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது, அதுல சைக்கிளும் ஓட்ட முடியாது அப்படின்னா நீங்க வந்து அந்த ரிக்ஷா மாதிரி ஒரு வண்டி வச்சிருப்பாங்க. ஸோ அதுல வந்து ஒரு 20-30 பேர் ஏற்றிக்கிட்டு அங்கங்க இறக்கி இறக்கி நீங்க வேற வேற வண்டி ஏறிக்கலாம். ஒருத்தருக்கு 150 ருபீஸ் அங்க. நீங்க அது போயிட்டே இருக்கும். நீங்க ரன்னிங்லேயே நீங்க இறங்கிட்டு நீங்க திருப்பி அதை சுத்தி பார்த்துட்டு வேற வண்டியில ஏறிக்கலாம். ஒரே டிக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் Zoo-வை வந்து நீங்க அதுலயே சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். சீக்கிரமாவே வந்துடுவீங்க. ஒரு 3 ஹவர்ஸ்ல முடிஞ்சிடும். ஆனா நாங்க சைக்கிள் எடுத்தே எங்களுக்கு வந்து 5 ஹவர்ஸ் அதுவே பத்தல. நீங்க பாப்பீங்க ஃபுல் வீடியோல எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் கரெக்டாக வந்து உள்ளே போகும்போதே வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடாம கிளம்புனால லஞ்ச் சாப்பிட்டுட்டோம். அங்கே சாம்பார் ரைஸ், அதுக்கப்புறம் வெஜ் பிரியாணி இந்த மாதிரி இருந்தது. நான்வெஜ்ஜும் இருந்தது. நாங்கள் வெஜ் தான் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தோம். இது வந்து பட்டர்ஃப்ளை பார்க். இது உள்ள போனீங்கன்னா தனியாக நிறைய பட்டர்ஃப்ளைஸ்லாம் இருக்கும், செடியெல்லாம் இருக்கும், கூண்டெல்லாம் இருக்காது. செடியிலேயே அப்படி நிறைய நீங்க பார்க்கலாம், கலர் கலரா பெருசு பெருசா. ஸோ கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து வீடியோல பார்க்கும்போது ரொம்ப நார்மலா தான் இருக்கும். பட் ஆனா நீங்க நேர்ல போனீங்கன்னா அது கத்துற சவுண்டு நேர்ல பார்க்கும்போது அது ரொம்ப கிட்ட பார்க்கலாம். நம்ம ரொம்ப தூரத்துல தான் இல்லை, இந்த லயன் இதெல்லாம் தான் ரொம்ப தூரமா இருந்தது. யானை ஜிராஃபிலாம் ரொம்ப ரொம்ப தூரமா இருந்தது. பட் இதெல்லாம் வந்து நல்லா கிட்டையே பார்க்கலாம். நீங்க அது கத்துற சவுண்ட் நல்லாவே கேட்கும். அதுக்கப்புறம் லஞ்ச் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த லஞ்சோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. நல்லா சூடாக கொடுத்துருந்தாங்க. ஈவினிங் போனாலுமே வந்து அங்கே பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி வெரைட்டிஸ், அப்புறம் தோசை கீஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் வைஸ் நல்லா சூப்பராக இருந்தது.
இன்னொன்று வர கை கட்டு, கை கட்டு. சூப்பரா இருந்துச்சா?
சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளுக்கு 300 வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸோ அது வந்து 1 ஹவருக்கு 35 இல்லை 45 சொல்லுவாங்க அந்த சைக்கிளை பார்த்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதில் மைனஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் 2 சைக்கிள் எடுத்தனால 600 டெபாசிட் பண்ணியிருந்தோம். டைகர்ஸே பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல இருந்தது வேற வேற பேர்ல. இது வந்து ரொம்ப தூரமா இருக்கும். ஆனா இன்னும் 2 இடத்துல பார்த்தது ரொம்ப கிட்ட இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப கிட்ட இருந்தது. அது கத்தும் பாருங்க, செம்மையா கத்துச்சு. எல்லாரும் கூட சேர்ந்து கத்துனாங்க, செம்மையா இருந்தது. இது ஒரு டைகர் மட்டும் ரொம்ப தூரமா இருந்தது, ஏன்னு தெரியல. எல்லா அனிமல்ஸுமே கொஞ்சம் ஆக்டிவா தான் இருந்தது. சும்மா அப்படியே ஒரே இடத்துல எல்லாம் உட்கார்ல நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த நீர் நாயெல்லாம் வந்து வந்து போஸ்ட் கொடுத்தது. எல்லாமே நல்லா ஆக்டிவா இருந்தது பாக்குறதுக்கு. லயன் வந்து ரொம்ப கிட்டே போய் பார்க்கறதுக்கு லயன் சஃபாரி தனியாக ஒரு வண்டியில கூட்டிட்டு போவாங்க. அதுவுமே 150 நினைக்கிற சார்ஜ். அது வேணும்னா முன்னாடி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அங்க ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு, வரைஞ்சு கொடுப்பாரு நம்ம உட்காந்தணும். அதுக்கு எவ்வளவு பேமெண்ட்லாம் நாங்க கேட்கல. பட் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல ஸ்நாக்ஸ் ஷாப்ஸ் வச்சிருப்பாங்க. நீங்க அங்க வந்து நான்வெஜ்ஜும் கிடைக்கும் உங்களுக்கு, வெஜ், காஃபி, டீ, சமோசான்னு சொல்லிட்டு நீங்க அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பாட்டில் வந்து 30 ருபீஸ். இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிட்டு அந்த பாட்டிலை திருப்பி ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா 10 ருபீஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஷேரிங் வண்டி. இதுல நீங்க உட்காந்துட்டு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். லஞ்ச் சாப்பிடணும்னா அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு பாருங்க, அங்கே மட்டும் தான் லஞ்ச் சாப்பிட முடியும். Snacks, samosa, coffee, tea, juice, அதுக்கப்புறம் பிரெட் ஆம்லெட் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அங்கங்கே கிடைக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபுட்டு வந்து மெயினாக அங்கே வெளியே மட்டும்தான் இருக்கும் ரைஸ் ஐட்டம்ஸ்லாம். இந்த பக்கம் ஒரு புலி, அந்த பக்கம் ஒரு புலி இருக்கு. இப்போ அந்த பக்கம் இருக்க புலி வந்து அதுக்கு சண்டை கூப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ ஒரு கத்து கத்தும் பாருங்க.
மொபைலாக போட்டு ஓட்டுறா. மான் பாரு, எங்கே பாரு.
ஏய் மான் பறவை வெளியே வந்துச்சு.
நாங்க சண்டே டைம் போனதுனால நல்ல கூட்டம் தான். என்ட்ரன்ஸ்ல வந்து அந்த டிக்கெட் கவுண்டர்ல செக்இன் பண்ணிட்டு உள்ள போகும்போது கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா கூட்டம் அதிகமா இருந்தது. அதனால கடகடன்னு போயிட்டாங்க. பட் உள்ள வந்தோன்னே வந்து அந்த கூட்டம் ஃபுல்லா ஸ்பிளிட் ஆகி அங்கங்க போனதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கேப் இருந்தது. ஆனா ஒவ்வொரு அனிமல்ஸ் பார்க்கும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோல எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
என்ன வந்து நிற்கிறா?
அங்க விளையாடிட்டு இருக்கு பாருங்க, அது யாருன்னு தெரியுதா? சுப்பிரமணி ஐனா. அந்த லியோ படம் பார்த்து வந்து அந்த ஐனா வந்து எங்களுக்கு ஐனா ஐனா ஐனான்னு பழகிடுச்சு. ஸோ அங்க போனோம்னா அதுதான் தேடிட்டு இருந்தோம். அங்க பாருங்க நிறைய இருக்கு விளையாடிட்டு இருந்தது. எல்லா இடமும் நல்லா ரொம்ப கிளீனா, நல்ல ஸ்மெல் இல்லாம நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரெஸ்ட் ரூம்ஸும் வந்து நிறைய இடத்துல இருக்கு. அதே மாதிரி குடிக்கிற தண்ணியும் வந்து நீங்க டேப் நிறைய இருக்கும், அந்த தண்ணியும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜம்ப் பண்ணி வந்துருவேங்க ஈஸியா.
கீழே பள்ளம் இருக்குல்ல பெருசு, அங்கேருந்து ஜம்ப் பண்ணாரு.
அது என்ன, அது ஒரு பள்ளமா?
என்ன கட்டு பண்ணிருப்பாரு.
ஏதோ வருது பண்ணி கத்துனோன்னே.
வெயிலே தெரியவே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அவ்வளோ மரம், அந்த ரோட்ல சைக்கிள் ஓட்டுறது, ஒரு பக்கம் அனிமல்ஸும் நல்லா கத்துச்சு. டைகர்ல நாங்க போகும்போது பயங்கரமா கத்தின்னு இருந்தது. டியூஸ்டே வந்து Zoo க்ளோஸ்ட், அதை வந்து பாத்துக்கோங்க.
இங்கே பாரு ரூபி,
மான்லாம் பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருந்தது. அதாவது டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடியே மான்லாம் வந்து ஓப்பனாவே அங்க சுத்திட்டு இருந்தது. டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா மயில் மான்லாம் வந்து நீங்க வந்து அது உள்ள கூண்டுல போய் பார்க்க தேவையில்ல, அப்படியே சுத்திட்டே இருக்கும். நம்ம கிட்ட போனா கூட அது பயப்படவே இல்லை. ஏன்னா நம்ம மக்கள் நிறைய பார்த்துட்டே இருக்கனால அது மக்களை பார்த்து பயப்படவே மாட்டேங்குது. அது பாட்டு அசால்ட்டா இருக்கு.
முறைக்கு பாரு, முறைக்கு.
எல்லா இடமும் ரொம்ப சேஃப்டியா வச்சிருக்காங்க. சேஃப்டிக்கு பஞ்சமே இல்லை. குட்டி குழந்தைங்க கூட வந்து கையெல்லாம் உள்ள விட முடியாது, அவ்வளவு நல்லா சேஃப்டியா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப தூரமா இருக்கறனால பிரச்சனை இல்லை. இந்த கடையில வந்து ரோஸ் மில்க் வாங்கியிருந்தோம், சூப்பரா இருந்தது. 40 ருபீஸ். போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நான் வாங்கின ஃபுட்டோட ரேட்டெல்லாம் வந்து சைட்லயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிக்கிறேன், நீங்க வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஸ்மெல் அடிச்சுது. அங்க வந்து அந்த தண்ணியில இருக்க பறவை அதெல்லாம் தான் இருந்தது. பட் ஏன் தெரியல, அந்த ஒரு இடம் மட்டும் லைட்டா ஒரு ஸ்மெல் அடிச்சுது, அந்த தண்ணி ஸ்மெல். அதுக்கப்புறம் இந்த ஸ்னேக் பார்க்க போனா ஸ்னேக் 1 2 இல்லைங்க, அப்படியே குட்டி போட்டு குட்டி போட்டு அப்படியே கும்பல் கும்பலா இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி போகும்போது அப்படி இல்லை, இந்த வாட்டி ஸ்னேக் வந்து நிறைய இருந்தது. எல்லா இடமும் வந்து நிறைய குட்டி போட்டு அப்படியே கும்பலா படுத்துட்டு இருக்கு, அவ்வளவு ஸ்னேக்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஜிராஃபி யானை எல்லாமே பார்த்தோம். பட் ஆனா வந்து நாங்க அந்த ஆந்தைய பார்க்க வரும்போது மட்டும் டைம் ஆயிடுச்சு, 6 மணி க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
அங்க என்ட்ரன்ஸ்லயே ஒரு பார்க் இருக்கும். அதான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போனோம்னா அந்த பார்க்ல விளையாடணும்னு சொல்லிட்டு என் பையன் ரொம்ப அடம் பிடிச்சா. நாங்க வரும்போது விளையாட வைக்கிறோம் சொன்னோம். நாங்க வரும்போது ஆனா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் அவன் பயங்கரமா அழுதுட்டு இருந்தான். ஸோ கரெக்டா 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிருந்தாங்க. உள்ள இருக்கவங்களும் வந்து ஒரு பெரிய வேன்ல போயிட்டு அவங்க எல்லாரையும் ஒரே வேன்ல போட்டு அமுக்கி வெளியே எடுத்துட்டு வந்து விட்டுடுறாங்க. ஸோ ஷார்ப்பாக 6 o'clock வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைம் பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் 2 ஹவர் 3 ஹவர்லலாம் சுத்தமாக பத்தாது. நீங்கள் காலையில் பிளான் பண்ணிட்டு 9:30 10க்குலாம் அங்கே போயிடுங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு 5 மணிக்கெல்லாம் அந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வர முடியும். இப்போ எல்லாருக்கும் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடுவாங்க. 10 நாள் நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் சொல்லிட்டு நிறைய லீவ் வரும். கண்டிப்பா ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. கூட்டத்துக்குலாம் பயப்படவே போயிடாதீங்க. அவ்வளவு கூட்டமா பிரிஞ்சு அங்கங்க ஓடி போயிடும். செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாள் சூப்பரா போகும்.
மயில் மயில்.
ஊர்ல இருந்து யாருன்னா வந்தா கூட ஜூக்கு கூட்டிட்டு போங்க. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். budget ல முடிஞ்சிடும். அதே மாதிரி வெயில் எதுவுமே தெரியவே தெரியாது. நல்லா இருக்கும் அந்த கிளைமேட்டே உள்ள. நாங்க 6 o'clock cycle விடும்போது எங்க 2 பேர் சைக்கிளும் சேர்த்து ஒரு 280 290 கிட்டே வாங்கினாங்க. நாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 9 o'clockலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.